இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அவனை எனக்கு நல்லா தெரியும். ஸ்கெட்சில் சிக்கிய தனி வீடு. வினோத கொள்ளையனின் அதிர்ச்சி சம்பவம். கிடுகிடுத்து போன காவல்துறை. தூத்துக்குடியில் திக் திக். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்படும் வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தன. மேலும் இது குறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். ஆனாலும் தூத்துக்குடியில் குற்ற சம்பவங்கள் நடப்பது குறைந்த பாடில்லை. அடுத்தடுத்து நடக்கும் கொள்ளை சம்பவங்கள் சிசிடிவி பதிவுகள் இருந்தும் கூட கொள்ளையர்கள் சிக்குவதில்லை. தொடர்ந்து திருடப்படும் வாகனங்களை வைத்துக் கொண்டு பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள சாலைப்புதூர் அம்மன் கோவில் வடக்கு தெருவைச் சேர்ந்தவர் சித்திரை. இவரது மனைவி நீலா புஷ்பா. இவருக்கு வயது அறுபது. இந்த தம்பதிக்கு திருமணமாகி முப்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. மேலும் இவர்களுடைய மகன் மகள்களும் வெளியூர்களில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மனைவி நீலா புஷ்பா மட்டும் தன்னுடைய வீட்டில் தனிமையில் வசித்து வந்துள்ளார். இதனிடையே நாகர்கோவில் வடச்சேரி திங்கள் சந்தைக்கு சென்று பனங்கிழங்கு வியாபாரம் செய்து வரும் நீலா புஷ்பா அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியன்று வழக்கம் போல் தனது வீட்டை பூட்டிவிட்டு நாகர்கோவிலில் பனங்கிழங்கு வியாபாரம் செய்ய சென்றுள்ளார். அதன் பிறகு அங்கு தனது வியாபாரத்தை முடித்துக்கொண்டு அன்று மாலை வீடு திரும்பியிருக்கிறார். அப்போது அவருடைய வீட்டு கதவுகள் உடைக்கப்பட்டிருந்தன. இதனால் சந்தேகமடைந்த மூதாட்டி உடனடியாக வீட்டிற்குள் ஓடிச் சென்று பார்த்தபோது பீரோவில் வைக்கப்பட்டிருந்த துணிகள் எல்லாம் கலைக்கப்பட்டிருந்தது. இதற்கிடையில் மேலும் பதற்றமடைந்தவர் பீரோவில் இருந்த பொருட்களை சரிபார்த்துள்ளார். அப்போது அதிலிருந்து சுமார் இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் மூன்றரை பவுன் தங்க நகைகளும் கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. ஒரு கணம் இதனால் அதிர்ச்சியடைந்த மூதாட்டி என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். இதனிடையே இவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் மூதாட்டியின் வீட்டிற்குள் குவிந்தனர். இதையடுத்து பாதிக்கப்பட்ட மூதாட்டி நீலா புஷ்பா இச்சம்பவம் குறித்து தட்டார்மடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் குற்றப்பிரிவு எஸ் ஐ டேவிட் தலைமையில் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். அப்போது அந்த மூதாட்டியிடம் பனங்கிழங்கு விலைக்கு வாங்கி விற்பனை செய்து வந்த பண்டாரபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவர் இந்த கொள்ளையில் ஈடுபட்டது போலீசாருக்கு தெரிய வந்தது. மேலும் இந்த கொள்ளை சம்பவம் அரங்கேறிய நேரத்தில் அவர் அந்த மூதாட்டி வீட்டிலேயே வெயிலுக்கு இதமாக குளித்துவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஜெயக்குமாரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து நகை மற்றும் பணத்தை மீட்டனர். தொடர்ந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைத்தனர். தற்போது ஊருக்குள் அரங்கேறிய இந்த கொள்ளை சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.